Tamil city ட்ரைபுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இப்போ நான் பின்னாடி இருக்க பேக்யார்டை வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இதான் வந்து பேக்யார்டு. ஸோ இது அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஆமாம், நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். இதில் வந்து ஆடு வளர்க்கலான்னு இருக்கேங்க. ஆமாம், செம்மறி ஆடு வளர்க்கலாமா இல்லை வெள்ளாடு வளர்க்கலாமா அப்படின்றது சொல்லுங்கள். தரையில் தான் நம்ம வளர்க்க போகிறோம். ப பின்ன மேலே வந்து அந்த இது சொல்லுவீங்களே, கட்டையில் அடித்து பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ண போகிறது இல்லை. பின்னாடி வந்து இந்த நானூறு ஸ்கொயர் ஃபீட் இந்த இடத்துல நம்ம எத்தனை ஆடு வளர்க்கலாம், என்ன மாதிரி ஆடு வளர்க்கலாம் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள். ஆமாம், ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இடம். ஆமாம், நானூறு அடி இருக்கும். ஒரு மாங்காய் மரம் இருக்குது பின்னாடி, அதே மாதிரி ஒரு முருங்கை மரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தீவனங்களும் ஆடுக்கு வெத்தலை இது இருக்குது. அப்புறம் ஒரு கொய்யாக்காய், ஒரு ரெண்டரை வருஷம் ஒரு கொய்யாக்காய் செடி ஒன்று வச்சோம், அது இப்போ நல்லா. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளேருந்து பார்த்தோம், இப்போது பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், இதுதான் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட், நானூறு அடி இருக்கும் இது. ஆமாம், ஸோ இது எப்படி பண்ணலாம், எந்த இடத்துல வந்து வளர்க்கலாம் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள். இதுதான் நம்ம இடம். ஆமாம், ஸோ இங்கே வந்து ஒரு வெத்தலை செடி இருக்குது. அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மாங்காய் மரம், இங்கே முருங்கை மரம், அவ்வளோதான். இந்த முருங்கை மரத்தோடு நம்ம இடம் முடிஞ்சிருச்சுங்க. அங்கே இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா அது இன்னொருத்தவங்களுது. ஆமாம், அந்த சைடு நம்ம எதுவும் பண்ண முடியாது. பண்ண முடியாதுன்னா மேய்ச்சலுக்கு வேணால் விடலாம் ஆடை. ஆமாம், கட்டி போடலாம், அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் நம்மளோட இடம் இந்த முருங்கை மரத்தோடு முடிஞ்சிருச்சு. ஆமாம், இங்கேருந்து இந்த பக்கம். ஆமாம், ரைட் ஹேண்ட் சைடு. ஆ, இப்போ இந்த திருப்புறம் பாருங்கள், இது வரைக்கும் தான் நம்ம இடம், நானூறு அடி இது. ஆமாம், இந்த இடத்துல எவ்வளோ ஆடு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். எந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு கொட்டகை போடலாம், தரையில் தான் நம்ம வச்சு வளர்க்க போகிறோம். ஆமாம், வெத்தலை செடி இது, மாங்காய் மரம், முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்தோட நம்மளோட இடம் வந்து முடிஞ்சிருது. இது பத் பார்த்திங்கன்னா நான் வந்து மேலேருந்து காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் மாடியிலேருந்து காட்டுறேன். ஸோ மாடியிலேருந்து எவ்வளோ ஸ்பேஸு பார்த்திங்கன்னா இதுதான். கஸ்தூரி மரமும் ஒரு கஸ்தூரி செடியும் ஒன்று இருக்குது. சரி, இது வந்து ஒரு மாங்காய் மரம் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் மாங்காய் காய்ச்சிருக்கு, இதுதான் இடம். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு வந்து நல்ல ஒரு ஐடியா கொடுங்க, எப்படி எந்த ஆடு வளர்க்கலாம், எந்த மாதிரி ஆடு வளர்க்கலாம் அப்படின்றது. அந்த சைடு போய் காட்டுறேன்.
எத்தனை ஆடு வளர்க்கலாம்? மெயினாக இதில் வந்து எத்தனை ஆடு நம்மளால் வளர்க்க முடியும் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள். ஆமாம், இதோ முருங்கை மரம் இருக்குது. இது வந்து மாங்காய் மரம். நிழலுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் ஆடுங்களுக்கு. பின்னாடி இதுதாங்க இடம். ஆமாம், இதில் எத்தனை ஆடு வளர்க்கலாம், எதனா சேஞ்சஸ் பண்ணணுமானோ சொல்லுங்கள் கொஞ்சம். நன்றி நன்றி மக்களே.